சிவபெருமான் ஏன் தன் தலையில் கங்காதேவியை வைத்திருக்கிறார் என்று தெரியுமா? வாருங்கள், அந்த கதையை இப்பொழுது பார்க்கலாம். சிவபெருமானுக்கு பார்வதி தேவி அல்லாமல் கங்காதேவியும் மனைவிதான் என்று பலர் கூறுவதுண்டு. அதனால்தான் கங்காதேவியை தன் தலையில் மறைத்து வைத்திருக்கிறார் என்று பலரும் கூறுவதுண்டு. ஆனால் அது உண்மையன்று. சிவபெருமானுக்கு பார்வதி தேவி மட்டுமே மனைவி. அப்படி இருக்க அவர் ஏன் கங்காதேவியை தன் தலையில் வைத்திருக்கிறார் என்று இங்கே விரிவாக பார்ப்போம் வாருங்கள். பழங்காலத்தில் இன்று போல் கங்கை பூமியில் ஓடுவது கிடையாது. மாறாக ஆகாயத்தில் மட்டுமே ஓடியது. அதனாலேயே ஆகாய கங்கை என்ற பெயர் பெற்றது. இந்த சமயத்தில் பகீரதன் என்ற அரசன் தன் முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைய என்ன செய்ய வேண்டும் என்று முனிவர்களிடம் கேட்டான். அதற்கு அவர்கள், உன் முன்னோர்களின் அஸ்தியை கங்கையில் கரைத்தால் அவர்களின் ஆத்மா சாந்தி அடையும் என்று கூறினார்கள். இதனால் கங்காதேவியை நோக்கி பகீரதன் கடும் தவம் புரிந்தான். பகீரதனின் தவத்தை மெச்சிய கங்கை அவன் முன் காட்சியளித்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாள். அவனோ, தாங்கள் பூமியில் ஓட வேண்டும் தாயே, அப்போதுதான் என் முன்னோர்களின் அஸ்தியை நான் கரைத்து அவர்களின் ஆத்மாவை சாந்தியடைய செய்ய முடியும் என்று கூறினான். பகீரதன் கேட்ட வரத்தை கங்காதேவி ஒரு நிபந்தனையோடு அளித்தாள். நான் பூமியில் ஓடத் தயார். ஆனால் நான் பூமியில் ஓடினால் என் வேகம் தாங்காமல் இந்த பூமி வெடித்து சிதறிவிடும். ஆகையால் என் வலிமையை தாங்கக்கூடிய ஒருவர் என்னை தன் தலையில் வைத்து தாங்கினால் நான் பூமிக்கு வருகிறேன் என்று கங்காதேவி கூறினாள். அதனால் என்னை தாங்கும் சக்தி சிவபெருமானுக்கே இருக்கிறது. ஆகையால் அவரை நோக்கி நீ தவம் புரி என்றாள் கங்காதேவி. கங்காதேவி கூறியபடி பகீரதன் சிவனை நோக்கி தவம் செய்தான். சிவபெருமானும் பகீரதன் முன் தோன்றி அவன் வேண்டிய வரத்தை அளித்தார். அதன்படி தன் ஜடாமுடியை விரித்து அதில் கங்கையை இறங்க சொன்னார். சிவனின் ஜடாமுடியில் இறங்கிய பின் பூமியை அடைந்த போது கங்கையின் வேகம் குறைந்தது. இதனாலேயே கங்கையை சிவன் தன் தலையில் வைத்திருக்கிறார். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.